எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஜோதிடத்தில் சொல்லப்படும் பதினோராவது ராசியாக வருவது தான் கும்பம் ராசி. சனி பகவான் ஆளக்கூடிய ராசி தான் கும்பராசி. இந்த கும்பராசி பார்த்திங்களா காற்று ராசியை சேர்ந்தது. கும்பராசிக்குரிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோமா, அவிட்டம் மூணு நாலு பாதங்கள், சதயம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் கும்பராசிக்கு உரிய நட்சத்திர பலன்கள். மேலுமே இந்த கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் கிரக நிலைகள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த டைமில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், இவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரரை பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே இவங்க சுதந்திரமானவங்க, புத்திசாலிக மட்டுமே மனிதாபிமானம் கொண்டவங்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் இவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க பார்த்திங்கன்னா புதுமையான சிந்தனைகள் மற்றும் சமூக மாற்றங்களில் ஆர்வம் இருக்கிறவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பார்த்திங்கன்னா தத்துவமார்த்தாக சிந்திக்கக்கூடியவங்க, வித்தியாசமாக புத்தகங்களை வாசிப்பதிலும் எழுதுவதிலும் இவங்களுக்கு ரொம்பவும் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய கும்பராசியில் பிறந்த நண்பர்கள். இந்த கும்பராசி மற்றவங்களை மதிக்கிறது, உயர்ந்த சிந்தனை, இவங்க எல்லாமே இந்த ராசிக்குரிய ஒரு அற்புதமான குணங்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசினர் பார்த்திங்களா நிலையற்ற மனநிலை கொண்டவங்க. இருந்தால் கூட இவங்களோட குடும்பம் மற்றும் பணியிடத்தில் ஓரளவுக்கு இவங்களோட ஆளுமை திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்ககிட்ட பார்த்திங்களா கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை அதிகமாகவே இருக்கும். நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நீதி சட்டம் சார்ந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி பார்த்திங்களா எந்த ஒரு அநீதிகளையும் பொறுத்து கொள்ள மாட்டாங்க. மேலுமே இவங்க எப்போதுமே சரியான பாதையில் போகக்கூடிய ராசிக்கார நண்பர்கள் தான் நம்மளுடைய கும்பம் ராசியில் பிறந்த நண்பர்கள். இவங்களை பார்த்திங்களா அறிவாளிகளாகவும் புத்திசாலித்தனம் அதிகம் உள்ளவங்களாகவும் கடின உழைப்பாளியாகவும் செயல்படக்கூடியவங்க இந்த கும்பராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியில் சேர்ந்தவங்க எதையுமே ஆழமாக சிந்திக்கக்கூடியவங்க. ஞாபக சக்தி இவங்களுக்கு பார்த்திங்களா அதிகமாகவே இருக்கும். அடுத்தவங்ககிட்ட நேசமாக நடந்து கொள்வாங்க. வெளிப்படையாகவும் பேசக்கூடிய இவங்க பார்த்திங்களா கருணை உணர்வு அதிகமாகவே இருக்கும். பேராசை அதிகமாக இருக்காது இவங்ககிட்ட. பார்த்திங்களா பிறருக்கு உதவ தயாராக இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க. பார்த்திங்களா வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்து செயல்படக்கூடியவங்க. புத்தகம் வாசிப்பது எழுதுவதில் விருப்பம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். இவங்களோட லட்சியத்தன்மை கொண்டவங்க.
தங்களுடைய கலாச்சாரத்தை பார்த்திங்களா பாதுகாப்பாக நினைக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய கும்பராசியில் பிறந்த நண்பர்கள். இவ்வளவு அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய கும்பராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்தில் கிரக நிலைகள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, வாங்க விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதி நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக தனிப்பட்ட ஜோதிடத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க விரிவாக பார்க்கலாம். கும்பம் ராசி நண்பர்களுக்கு குடும்பத்தை பார்த்தோம் அப்படின்னா ஜென்ம ராசியில் சனி மற்றும் ராகு இணைந்திருக்கிறதுனால மனதில் கற்பனையான கவலைகளும் அதிக அலைச்சலும் கடின உழைப்பும் ஆரோக்கியத்தை பாதிக்கும் வகையில் தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. சிறு மருத்துவ சிகிச்சையின் குணம் கிடைக்கும். பல வழிகளிலுமே கைப்பணம் விரயமாகக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சில தருணங்களில் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது உருவாகவும் வாய்ப்பிருக்கு. கூடிய வரைக்குமே கடன் வாங்குவதை முக்கியமாக தவிர்ப்பது நல்லது. ஏன் அப்படின்னா தற்போதுள்ள கிரக நிலைகளின்படி வாங்கும் கடன் எளிதில் அடைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. புராதன ஜோதிட நூல்கள் இருந்தால் கூட ராசிக்கு குரு பகவானோட சுப பார்வை ஏற்படுறதுனால எதிர்பாராத உதவிகள் தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. திருமண முயற்சிகளில் தவறுகள் ஏற்படக்கூடும். தீர விசாரித்து அதன் பின்பே வரனை நிர்ணயிப்பது ரொம்பவும் எதிர்காலத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தேவையில்லாத அலைச்சல்களையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்ப்பது ரொம்பவும் முக்கியமாகவும் சொல்லப்படுது. மேலுமே நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆகியவங்களுக்கு கைமாற்றாக பணம் கொடுப்பது உதவுவது கூடாதுங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்தில் கடும் பிரச்சனையாக இது மாறக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அன்றாட பொறுப்புகளிலும் சரி கடமைகளிலும் சரி அதிக கவனமாக இருக்கிறது ரொம்பவும் அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. பணிகளில் கவனக்குறைவும் அதன் காரணமாக பல தவறுகள் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ தசா புத்திகள் சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால பணிக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலக சூழ்நிலை மற்றும் உயரதிகாரிகளை பற்றி சக ஊழியர்களுடன் விவாதிக்க கூடாது. பெரும் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இந்த டைமு கிரக நிலைகளானது ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணியிலும் சரிங்க, பேசுவதிலும் சரிங்க, அதிகமாக ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க கால ஒரு காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தை பார்த்தோம் அப்படின்னா அன்றாட சந்தை நிலவரம் பற்றி முன்கூட்டியே விசாரித்து அறிந்து அதற்கேற்ற உற்பத்தியை நீங்கள் அளவோடு வைத்துக்கொள்வது அவசியம் அப்படின்னு கிரக நிலைகளானது எச்சரிக்கை செய்கிறது. சர்வதேச அரசியல் மற்றும் இராணுவ நிலைகளில் ஏற்பட்டு வரும் மாறுதல்களுக்கு ஏற்ப சந்தை நிலவரமும் அவ்வப்போது பாதிக்கப்படும் என சனி மற்றும் ராகுவின் சஞ்சார நிலைகளானது எடுத்துக்காட்டுகிறது. புதிய முதலீடுகளை இந்த மாதமானது கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் சிறப்பு. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது. ஏன் அப்படின்னா வரவேண்டிய பாக்கிகளை வசூல் செய்வதில் தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறத கிரகநிலைகளானது எச்சரிக்கை செய்கிறது அப்படின்னு சொல்லப்படுது.
மேலுமே கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே கிரக நிலைகளின்படி வாய்ப்புகளும் வருமானமும் குறையக்கூடுங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் வராது. கையிருப்பதை கொண்டு செலவுகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழலும் இந்த டைமில் அமையும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த வெளிநாட்டு வாய்ப்புகளானது ஏமாற்றத்தை அளிக்கக்கூடும். மாத ஆரம்பத்திலிருந்தே செலவுகளை நீங்கள் கட்டுக்குள் வைப்பது ரொம்பவும் நல்லது, மிகவும் அவசியமானதாகவும் சொல்லப்படுது. நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நல்ல சந்தர்ப்பங்கள் அனைத்துமே கை நழுவி போகக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்வது மிகவும் அவசியம் அப்படின்னும் சொல்லப்படுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உயர்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் நிதானமும் எச்சரிக்கையும் அவசியம் அப்படிங்கிறதையும் கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவோட சஞ்சார நிலைகளானது எடுத்து காட்டுகிறது. பேச்சில் முக்கியமாக நிதானம் செலுத்துறது ரொம்பவும் அவசியம். மேலுமே சொல்லப்போனால் பொது மேடைகளில் பேசுவதையும் தவிர்ப்பது உங்களுக்கு பல நன்மைகளை செய்யும் என கிரகநிலைகளானது சொல்லப்படுது. எந்த தருணங்கள்லையுமே எந்த விஷயத்துலையுமே நாம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மை எப்போதுமே பாதுகாப்பாகவும் அரசியல் பாதையில் அழைத்து செல்லும் உன்னத வழிகாட்டியாகவும் ஜோதிடம் ஆகும். அரசியல் மேதையான சாணக்கியர் எழுதிய அர்த்த சாத்திரம் இதனை அற்புதமாக விளக்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த மாதத்தில் பார்த்திங்களா மாணவ மாணவியர்களுக்கு கல்விக்கு அதிபதியான புதனும் மற்ற கிரகங்களும் கூட இந்த மாதம் முழுவதுமே அனுகூலமாக இல்லை. சற்று பாடுபட்டு நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்களோட கல்வி முன்னேற்றத்தை நீங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும். நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணானது எடுக்க முடியுங்க. பிற மாணவ மாணவியர்களுடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு கிரகநிலைகளானது எச்சரிக்கை செய்யுதுங்க. மேலுமே தேவையில்லாத விஷயத்தில் மனம் செல்வதால் கல்வி முன்னேற்றம் தடைபடும். தினமுமே காலையிலோ அல்லது மாலையிலோ சிறிது நேரம் இதை தியானம் செய்வது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மனதில் உங்களுக்கு புத்துணர்ச்சியும் ஏற்படும். உங்கள் மனமும் தெளிவான நிலையில் செயல்படுறதுக்கு இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இறைவனோட சொரூபத்தை உருவத்தை உள்ளத்தில் இருத்தி தியானம் செய்தால் நல்ல பலன்களை உங்களுக்கு வருங்காலம் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் அம்மன் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயமாகவும் இந்த ஆடி மாதம் உகந்ததாகவும் சொல்லப்படுது. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்களா தங்களோட அதிகாரத்தில் கொண்டுள்ள பூமிக்காரகனான செவ்வாய் மற்றும் இதர கிரகங்கள் பார்த்திங்களா ஓரளவுக்கு சுப பலம் பெற்றிருக்கிறதுனால விளைச்சலும் சரிங்க, வருமானம் சரிங்க, திருப்திகரமாக இருக்கும். பழைய கடன்கள் கவலையளிக்கும். ஆடுகள் மாடுகள் பசுக்கள் ஆகியவற்றின் பராமரிப்பில் பணமானது விரயமாகும். அடிப்படை வசதிகளான தண்ணீர், உரம், விதைகள் ஆகியவற்றுக்கு குறைவே இருக்காத ஒரு அற்புதமான காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்களா பெண்மணிகளுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக சொல்லப்படும். இந்த பெண்கள் உடல் நலனில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ஜென்ம ராசியில் உள்ள சனி மற்றும் ராகு சேர்க்கை அறிவு சொல்லப்படுது. மேலுமே குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களுடன் சற்று அனுசரித்தோ விட்டு கொடுத்து நடந்து கொள்வது ரொம்பவும் அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. ஜென்ம ராசிக்கு தோஷம் ஏற்பட்டிருக்கிறதுனால முன்கோபத்தை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா நீங்களே உங்களோட தவறுக்கு மனம் வருந்த வேண்டிய ஒரு சூழலானது அமைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க நிதானமாக செலவு செய்யுங்க. கடின உழைப்பையும் அலைச்சலும் தவிர்த்து அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் ஆகியவங்களோட அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பரிகாரமாக சனி மற்றும் ராகுவிற்கு நீங்கள் பரிகாரம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அம்மன் வழிபாடு இந்த டைமில் உங்களுக்கு உகந்ததாகவும் சொல்லப்படுது. உங்களுக்கு ஏற்பட இருக்கும் துர்தஷ்டத்தை அனைத்துமே போக்கி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க இதுவும் உதவுங்க. சனிக்கிழமைகளில் பார்த்தீங்களா ஏழை ஒருவருக்கு நீங்கள் அன்னம் கொடுப்பது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்களா காகத்திற்கு எள் கலந்த சாத உருண்டை வைப்பதும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். முடியாதவங்க கோயிலுக்கு சென்று கர்ப்ப கிரகத்தில் எரியும் விளக்கில் சிறிது பசுனை சேர்த்து வரலாம். திருக்கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க உங்களோட வீட்டு பூஜை அறையில் ஏற்கனவே எரியும் விளக்கை தவிர்த்து புதியதாக ஒரு மண் அகல் விளக்கு பசுனை கலந்து இதை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் அதே பலனை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கிரக நிலைகள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். All views, thank you.